நம்ம rava laddu செய்கிறோம், ஆனால் செய்ய ஒன்றா 2 நாள்லேயே சீக்கிரம் கெட்டு போயிடுது. அது கெட்டு போகாமல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும், செம்ம சாஃப்டாக நல்ல ஜூஸியான rava laddu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா வந்து மெல்ட் ஆகிட்ட பின்னாடி முந்திரி, திராட்சை, அதோட பாதாம் பீசஸ், இது வந்து அவங்கவுங்க விருப்பம் தான். நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கணக்கெடுத்து இதை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதோட திராட்சையை போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு இதை வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கருகாமல் இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதோட வந்து 1 கப்பு ரவை. இது நான் வறுத்த ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் மிதமான தீயில கலர் ரொம்ப மாறிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க ரவையை. ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். அந்த அரோமா, அந்த மணம் நல்லா சூப்பராக வரும். அதிலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ரவை நல்லா வறுபட்டுருச்சுன்னு. நம்ம எல்லாத்துக்குமே rava laddu வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தானே பிடிக்கும். அதனால் கலர் மட்டும் மாறிடாமல் பார்த்துக்கோங்க. அதோட ஒரு 3/4 கப்பு துருவின தேங்காய், இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நான் சேர்த்துருக்கேன். அந்த வந்து ஓடு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த தேங்காய்க்கு பின்னாடி அந்த பிளாக் கலர் பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா துருவிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம். அதோட ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு பவுடர் சுகர் வந்து ஒரு 1/2 கப்பு சுகர் வந்து பவுட்ரு பண்ணது அதையும் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் இனிப்பு இதுக்கு. இது நல்லா இது மாதிரி அழுத்தம் கொடுத்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ரவை, தேங்காய், அதோட வந்து சுகர் பவுட்ரு எல்லாம் சேர்ந்து நல்லா ஒட்டுக்கா நல்லா கலந்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா ஆகிறதுக்கு வந்து ஒரு 1/4 கப்பு நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். தண்ணி ஒரு 1/4 கப்பு ஊற்றிட்டு இதையும் நல்லா கலந்துக்கரலாம்.
தண்ணி வந்து இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம், 1/4 கப்பு போதும். இந்த சர்க்கரை தூள், தண்ணி, இந்த ரவை, தேங்காய் தூள், தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி அப்படியே நம்மளுக்கு லட்டு பிடிக்கிற பதத்துக்கு கொண்டுட்டு வந்துடணும். இப்போ நம்மளுக்கு பாத்திரத்தில் வந்து ஒட்டாத அளவுக்கு வந்துடுச்சு. அதோடு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு இதெல்லாம், இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இது 10 நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், கெட்டும் போகாது, ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஓரளவுக்கு ஆறட்டும். கை பிடிக்கிற சூடில் வந்து உருண்டை போட்டுக்கிறலாம். எனக்கு இந்த அளவுங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து 12 உருண்டைகள் லட்டு வந்துச்சு, ரவை லட்டு. ஸோ நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியான ரவை லட்டு ரெடி ஆயிரும். கையில் எண்ணெய் தடவிட்டு லட்டு பிடிச்சிக்கோங்க. Okay friends, thanks for watching and take care. Tata, bye bye.